வாட்சரம் பிரம்மஹா ஏதத்யே வாட்சரம் பரம் ஏதத்யே வாட்சரம் ஞாப்தாயோ யதிச்சதி தஸ்ய தத் என்றால் ஓங்காரமே பிரம்மம், ஓங்காரமே பரமபதம். ஓங்காரத்தை அறிந்து கொண்டவன் எதை கேட்டாலும் அது அவனுக்கு கிடைக்கும்.
குருதேவா, ஓங்காரத்தை நினைத்துக் கொண்டு ஓம்படி கேட்டால் கிடைக்குமா?
ஓங்காரத்தை நினைத்தால் மட்டும் எந்த பயனும் கிடைத்து விடாது. ஓங்காரத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். மார்த்தாண்டா.
குருதேவா.
ஓங்காரம் என்றால் என்னவென்று சற்று விளக்கமாக அந்த கோதண்டத்துக்கு எடுத்துச் சொல். மார்த்தாண்டா, கல்வியில் கவனமில்லாமல் இருப்பது நல்ல மாணவனுக்கு அழகல்ல.
நான் கவனத்தோடு கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் குருதேவா.
கேட்பது மட்டுமல்ல, கேட்பதை மனதில் பதிய வைத்துக் கொண்டு தெளிவு பெற்று தேர்ச்சி அடைபவன் தான் அறிவாளியாகிறான். சுனந்தா, உன்னுடைய விளக்கம் என்ன?
அகார உகார மகார ரூபமாத்திரைகள் மூன்றால் உருவாக்கப்பட்ட ஓம் என்ற ஓரெழுத்தால் பரபிரம்மம் அறியப்படுகிறது.
விளங்கியதா? இன்று பாடம் போதும். மாணவர்களே, நீங்களெல்லாம் கானகம் சென்று கந்தமூலாதிகளை சேகரித்து வாருங்கள். சுனந்தா, நீ குறிப்பெழுத பனையோலைகளை சேகரித்து வா.
கட்டளை குருதேவா.
சுனந்தா, எல்லாம் கஜபஜா உள்ளது. குருநாதர் சொன்னவை எப்படி உன்மடையில் விளைகிறது?
நம்மை கந்த மூலங்களை எடுக்க கானகம் அனுப்பி சுனந்தனை உரிமையோடு உள்ளே அழைத்து உபதேசம் செய்கிறார். என் மண்டையில் நுழையாது?
இல்லை மார்த்தாண்டா, அவசரப்படுகிறாய். குருநாதருக்கு பேதமோ பிரிவினையோ கிடையாது. மாணவன் குருவை சந்தேகிப்பது மகா பாவம்.
கஜபஜா பாபம் பாபம் பம்பம் பம்பம். வா, நம்மடியும் முடிப்போம் வா.
சுவாமி, உங்கள் மாணவருக்கு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்கிறீர்கள். ஆனால் வாமசாஸ்திரம் மட்டும் கற்றுக் கொடுப்பதில்லையே.
அது ஒரு சிலருக்கு மட்டும் கற்பிக்க வேண்டிய கலை சாந்தா.
எத்தனையோ வருஷங்களாக உங்களுக்கு சேவை செய்து எந்த ஒரு பாடத்திலும் தேர்ச்சி பெறாமல் போய்விட்ட அந்த மார்த்தாண்டனுக்கு கற்பிக்க கூடாதா? அதிலாவது அவன் உருப்படலாமோ என்னவோ.
சாந்தா, மந்திர சித்தியை சாதிக்கின்ற மகா அற்புத சாஸ்திரம் வாமசாஸ்திரம். அதை பயிலும் மாணவன் பொதுநலமே தன் குறிக்கோளாக கொண்டவனாக இருக்க வேண்டும். மன கட்டுப்பாடு உள்ளவனாகவும் இருக்க வேண்டும்.
அந்த உத்தம குணமுள்ளவன் உங்கள் மாணவரில் இருக்கிறானா சுவாமி?
இருக்கிறான். அனாதையான சுனந்தன், நல்ல குணமுள்ளவன், நாணயஸ்தன். அவனுக்கு வாமசாஸ்திரத்தை கற்பிக்கலாம் என்று இருக்கிறேன். சாந்தா, வடக்கு திசையில் உள்ள அரச மரத்தின் அடியில் இருக்கின்ற வாமசாஸ்திர முதற் பகுதியை வரும் ஏகாதசி என்று சுனந்தனுக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கப் போகிறேன்.
சந்தோஷம். நமக்கு பிள்ளை இல்லாத போனாலும் பேர் சொல்ல அவன் இருக்கிறான்.
ஆமாம் சாந்தா, ஜாதகப்படி சுனந்தன் வாழ்க்கையில் உயர்வான், நல்ல கிரக அமைப்புள்ளவன். வாமசாஸ்திரம் கற்றுக்கொண்டால் பொது நோக்கத்துடன் சமுதாயத்துக்கு அதை பயன்படுத்துவான். அதுவே என் லட்சியம்.
சுனந்தா, இங்கே புதைக்கப்பட்டிருக்கும் பெட்டியை ஜாக்கிரதையாக தோண்டி வெளியே எடு.
ஆகட்டும் குருதேவா.
அதில் இருக்கின்ற ஏட்டுச்சுவடியை எடு. சுனந்தா, இதில் வைக்கப்பட்டிருந்த ஏடுகள் எங்கே?
குருதேவா, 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 குருதேவா. ஏய் மாத்தாண்டா!
ஓம் பர்கோ சூத்திர தேவசிய தீமகி விநியோகா. அடே சுனந்தா, உன்னை மறந்து ஊமையாக செவிடாக உயிர்ப்பிணமாக வாழ்ந்து வா. அந்த சுவடியில் இருக்கும் மந்திரங்களில் ஒரு சிலதை நான் கற்றதற்கே இந்த அற்புத சக்தி என்றால், இனி ஏடு முழுவதையும் நான் கற்றுக்கொண்டு விட்டால் என்னை போல் சாதனையாளர் இருக்கவே முடியாது.
அக்கா, இந்த ராஜ்யத்தை ஆள வைக்கத்தானே எனக்கு அழைப்பு விடுத்தாய். எப்போது ஆள்வது?
தம்பி, அவசரப்படாதே. முதலில் அன்னபூர்ணியின் மணவிழா நடத்து.
அப்படி நடந்தால் அவளை மணப்பவர் அல்லவா ஆளுவான்?
ஆமாம், அது நம் வழக்கம். பழையன கழித்து புதியன புகுத்துவேன். நான் நினைத்ததை சாதிப்பேன்.
என்ன ராஜேஸ்வரி சாதிப்பேன் என்கிறாய்? நமக்கு மைந்தர்கள் இருந்தால் மாமியார் என்ற உரிமையை சாதிப்பாய். இப்போது உன் சாதனை யார் மேல்?
உங்கள் மேல்தான்.
என் மேல? உன் சொல்லை மந்திரம், உன் பார்வையை பாக்கியம், உன் கோபமே அதிர்ஷ்டம் என்று வாழும் இந்த நல்லவனையா சந்தேகிக்கிறாய்? நான் நம்பவே மாட்டேன்.
நமது அன்னபூர்ணியின் கல்யாண விஷயம் மறந்து போய்விட்டதா?
ஞாபகப்படுத்தினாய். கல்யாணம் நடக்க வேண்டிய நிகழ்ச்சி.
யாருடைய கல்யாணத்தை பற்றி பேசுகிறீர்கள்?
முதலில் உன் அக்கா அன்னபூரணிக்கு, அதன் பிறகு.
எனக்கு அவசரம் இல்லை, முதலில் அக்காவின் கல்யாணம்.
<laughs>
தந்தையே,
நினைத்தேன் வந்து விட்டாய். பாரம்மா, உன் அன்னை உனக்கு திருமணம் செய்ய அவசரப்படுகிறாள்.
அக்கா, வெட்கப்பட வேண்டியது இங்கே இல்லை, மாலையிட போகும் மணமகன் முன்னால்.
பிரசாதம் எடுத்துக் கொள்ளுங்கள்.
அக்கா, பேசாமல் போகலாமா? உனக்கு வரப்போகும் கணவன் எப்படி இருக்க வேண்டும் சொல்லு. ஓடி. அம்மா, நான் போய் தெரிந்து வருகிறேன்.
பூஜைகள் விரதங்களை தவிர வேறு ஒன்றுமே தெரியாத பெண்ணொருவள் கல்யாணத்துக்கு கருத்து சொல்வாளா? ராஜேஸ்வரி, உனக்கு நல்லவனை அன்னபூரணிக்கு மன்னவனை அழைத்து வந்து மாலையிடச் செய். நான் அட்சதைகள் தூவி ஆசீர்வதிக்கிறேன்.
மன்னவா, சாணக்கியத்தனம் மிகுந்த என் சகோதரியை மணந்து பொறுப்புகளை விட்டு சுகமாக அனுபவிக்கிறீர்கள்.
ஆகாக அனுபவிக்கிறேன். இது சுகமா, ஆட்சி சுகமா? உன் புன்னகை முகத்தில் புயல் வீசினால் எனக்கு பொறுக்காது. வருகிறேன்.
அக்கா, உன் கண்ணோரம் சிவந்தால் மன்னவரின் பொன்முகம் சிவக்கிறதே.
அவரை சிவக்க வைத்தே உன் செல்வாக்கை இங்கே நிலைக்க வைப்பேன்.
உண்மை. தம்பி ஆளுவான் என்ற நம்பிக்கை தந்துவிட்டாய். ஆனால் வழிதான் தெரியவில்லை.
உன் வாழ்வையே தெரிய வைக்கிறேன்.
வணக்கங்க. கும்பிடுறேங்க ஐயா. வணக்கம்.
ஏய், ஒதுங்கி போ. என்ன திமிர்! பைத்தியக்காரனை போல் நடுவீதியில் நடக்கிறாய். ஒதுங்கி போகின்றார், பதில் இல்லை. ஊமையா நீ? அக்கா, அக்கா.
வா தம்பி.
அக்கா, நீ சொன்னபடியே ஒரு வாயில்லா பூச்சியை பிடித்து வந்திருக்கிறேன்.
எங்கே?
அக்கா, இவன் ஊமை, ஈடி விழுந்தாலும் காது கேட்காது.
பொருத்தமானவனைத்தான் பிடித்து வந்திருக்கிறாய் தம்பி. நமது பணியாளரிடம் சொல்லி நீராட்டி அலங்கரித்து அழைத்து வர சொல்.
உனக்கு தெரிந்தவன் என்கிறாய், மைத்துனன் குணசேகரன் நண்பன் என்கிறாய். நான் பார்க்க வேண்டுமா ராஜேஸ்வரி?
உறவிலே மாற்றான் தாயானாலும் உண்மை தாயாக அன்னபூர்ணியை வளர்த்தவள் என்ற முறையில் பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை அழைத்து வந்தால் பார்க்க வரக்கூடாதா? வாருங்கள்.
வாக்கா. அக்கா, அவர் மன்மதனுக்கு சொந்தக்காரரா பாருக்கா.
ஏ லலிதா, சும்மா இருடி.
என்னை பார் நண்பா. பிரிய நண்பா, குருகுலத்தில் மாணவர்களாக இணைந்து நாம் இருந்த நாட்களில் வீரத்தின் விளைநிலம் என்ற பட்டம் உனக்கு சூட்டியதை நினைத்தால் என் உடலெல்லாம் ஆனந்தத்தால் பூரித்து போகிறது. <laughs> அந்த நினைப்பிலேயே உன்னை இங்கு அழைத்து ஆருயிர் சகோதரிக்கு அறிமுகப்படுத்தினேன். உன் எதிர்காலம் எழுதப்பட்டு விட்டது. மணமாலை காத்திருக்கிறது.
ராஜேஸ்வரி, நம் அன்னபூரணி கொடுத்து வைத்தவள். உடனே நல்ல முகூர்த்தம் பார்த்து கல்யாணத்தை முடித்து வை.
பாலருந்துங்கள். சுவாமி, உங்களுக்கு இயல்பாகவே பேச வராதா? ஈரேழு பிறவியின் தொடர்பே திருமணம் என்பார்கள். பூர்வ புண்ணியமே புருஷன் என்பார்கள். அம்மா அன்னபூர்ணேஸ்வரி, என் பாக்கியம் இவ்வளவுதான் என்று திருப்திப்படுகிறேன். இதய பூர்வமாக இவருக்கு நான் சேவை செய்வேன். எனக்கு அதற்கேற்ற துணிவும் மனத்தெளிவும் வழங்க வேண்டும் அம்மா.